ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த சீசனுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான பதிவு. இப்போ வந்து எல்லாம் பரவலாக நிறைய இடத்துல மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த டைம்ல தான் நீங்க கட்டிங்ஸ் எல்லாம் நடவு பண்றதுக்கு ஒரு சரியான நேரம். இப்போ நீங்க பாக்குறது வந்து காகித பூச்செடியினுடைய கட்டிங்ஸ். மூணு விதமான கலர்ல மூணு செடியுமே ரொம்ப சூப்பரா வளர்ந்துருக்கு. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நீங்க கட்டிங்ஸ்ல நடவு பண்ணும்போது ரொம்ப பொறுமை வேணும். ஏன்னா இது நான் வச்சு மூணு மாசம் வரைக்குமே இதுல துளிர்களே வரல, ரொம்ப லேட்டா தான் வந்துச்சு. அது நம்ம அவசரப்பட்டு என்ன பண்ணோம்னா டெய்லியும் கட்டிங்ஸை நடவு பண்ண நாள்ல இருந்து துளிர் வந்துருச்சான்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். கொஞ்ச நாள்ல நம்மளுக்கு போர் அடிச்சு தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த செடியில ரொம்ப லேட்டாக தான் துளிர்கள் வரும். ஆனா மற்ற செடிகள் பாருங்க, இது வந்து டிசம்பர் செடி. இதுல வந்து மூணு விதமான கலர்ல நான் கட்டிங்ஸ் வச்சிருக்கேன். எல்லாமே ரொம்ப சூப்பரா வளர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த வீடியோல இதை கட்டிங்ஸ்ல எப்படி வளர்க்குறது நான் ஃபுல் வீடியோ போடுறேன். இப்போ வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமந்தி செடிகள். இது வந்து எக்ஸோரா விரிச்சி பூ, இட்லி பூன்னு சொல்லுவாங்க அந்த செடி. இது வந்து கேசவர்தினி. இது மாதிரி எல்லா செடிகளுமே நம்ம கட்டிங்ஸ்ல ட்ரை பண்றதுக்கு இதுதான் சரியான நேரம். நம்மளுடைய சேனல்லே இந்த செடிகள் எல்லாத்தையும் பத்தி தனித்தனியாவே வீடியோ போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. அடுத்ததான் இங்க பாத்தீங்கன்னா ப்ளூமேரியா. இதுவுமே ரெண்டு வெவ்வேறு கலர். இது ஒரு கலர் செடி. இது வந்து லைட் சாண்டல் கலர்ல வெறும் பிளைனா சாண்டல் கலர் வர்றது. இது வந்து லைட் பிங்க் ஷேடு வரக்கூடிய ஒரு ப்ளூமேரியா. ரொம்ப சூப்பரா வந்திருக்கு பாருங்க. இதுவும் கட்டிங்ஸ் மூலமா வளர்த்த செடிகள் தான். சாமந்தி செடியை பத்தி தனியா ஒரு ஸ்பெஷலா ஒரு வீடியோ இருக்கு, அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த சீசனை எல்லாரும் கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க நர்சரியில வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி கட்டிங்ஸ்லேயே ஈஸியா வளர்க்க முடியும். இந்த காகித பூச்செடியெல்லாம் நீங்க நர்சரியில போய் கேட்டீங்கன்னா எல்லாமே தொட்டியில தான் இருக்கும். ரேட் எல்லாம் நானூறு ஐநூறுன்னு சொல்லுவாங்க. மினிமம் இரநூறு ரூபாய்க்கு மேலதான் இருக்கும் எல்லா செடிகளுமே. கிட்டத்தட்ட இந்த செடியை நான் நடவு பண்ணி ஆறு மாசத்துக்கு மேல ஆகுது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா வளர்ந்து போயிட்டு இருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி கட்டிங்ஸில் ட்ரை பண்ணி செடிகளை வளர்த்து பாருங்க. Thank you. Thanks for வாட்சிங்.